Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
வாழை மட்டுமல்ல தங்கலானும் பார்ப்பேன். ரஞ்சித்துக்கு thiruma சொன்ன பதில். புகழேந்தியுடன் படம் பார்த்தபின் கருத்து. விசிக தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் அரசியலை தாண்டி சமூக நீதி கருத்துள்ள திரைப்படங்களையும் அவ்வப்போது பார்த்து அப்படக்குழுவினரை பாராட்டி வருகிறார். கடைசியாக மாரி செல்வராஜின் வாழை படத்தை பார்த்துவிட்டு மாரி செல்வராஜின் இல்லத்திற்கே சென்று அவரை பாராட்டியிருந்தார். மேலும் தனது எக்ஸ் பக்கத்தில் போதாது கூலி என போர்க்குரல் வெடித்தெழும் பொருளியல் முரண் விளக்கும் புரட்சிகர படைப்பு, வறுமையை எதிர்த்து வலிகளை சுமந்து வாழ்க்கையை தேடும் வரலாற்று குறிப்பு, விபத்தில்தான் பலி என்றாலும் இது வெண்மணி வெங்கொடுமையின் வேறொரு வடிவம் என படத்தில் வரும் பல்வேறு விஷயங்களை மேற்கோள் காட்டி பாராட்டி பதிவிட்டிருந்தார். அதே போல ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் வெளியான thangalaan திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றாலும் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. இருப்பினும் பல தரப்பிலிருந்து இந்த படத்திற்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. ஆனால் திருமாவளவன் மாரி செல்வராஜின் வாழை படத்தை பார்த்துவிட்டு ப. ரஞ்சித் இயக்கிய thangalaan படத்தை பார்க்கவில்லை, இதற்கு காரணம் இருவருக்கும் உள்ள முரண்பாடுதான் என பொதுவெளியில் விமர்சனம் கிளம்பியது. இந்த நிலையில் புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவனிடம் வாழை படத்தை பாராட்டிய திருமாவளவன் thangalaan படத்தை பாராட்டவில்லை என ஒரு விமர்சனம் இருப்பதாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு பதிலளித்த அவர், படத்தை பார்த்த பிறகுதானே பாராட்ட முடியும், அதனால் பார்த்த பிறகு பாராட்டுவோம் என்றார். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் கடந்த 23ஆம் தேதி வெளியான வாழை படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இப்படத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் பாராட்டு தெரிவித்திருந்தனர். வாழைப்படத்திற்கு முன்பு கடந்த 15ஆம் தேதி வெளியான thangalaan படம் கலவையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. ப. ரஞ்சித் விக்ரம் கூட்டணியில் வெளியாகியுள்ள இப்படம் 100 கோடியை கடந்து வசூலித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பெங்களூரில் உள்ள திரையரங்கு ஒன்றில் விசிக தலைவர் திருமாவளவன், அண்ணா திமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த புகழேந்தி மற்றும் கட்சி தொண்டர்கள் என பலரும் thangalaan படத்தை பார்த்துள்ளனர். படம் பார்த்த பிறகு பேசிய திருமாவளவன், thangalaan மிகவும் சிறப்பான படமாக அமைந்துள்ளது. மிராசுதாரர்களிடமும் பிரிட்டிஷாரிடமும் வேலூர் பகுதியைச் சேர்ந்த தமிழ் தொழிலாளர்கள் எவ்வளவு அடக்குமுறைக்கு ஆளானார்கள், இறுதியாக கோலார் தங்கவயலில் தங்கத்தை கண்டார்கள் என்பதை இயக்குனர் ரஞ்சித் மிகவும் அருமையாக திறமையாக படமாக எடுத்துள்ளார். படத்தில் அனைவரும் சிறப்பாக நடித்துள்ளனர். இயக்குனர் ரஞ்சித்தின் திறமையை பாராட்டுகிறேன். இதில் மிகவும் சிறப்பு அண்ணா திமுகவை சார்ந்த புகழேந்தியோடும் நிர்வாகிகளுடனும் திரைப்படத்தை பார்த்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. படக்குழுவுக்கு எனது பாராட்டு என்றார். இதையடுத்து பேசிய புகழேந்தி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதையை குறிப்பிட்டு கோலார் தங்கவயல் தொழிலாளர்கள் கடும் உழைப்பை படமாக இயக்குனர் ரஞ்சித் உருவாக்கி சரித்திரம் படைத்திருக்கிறார். அன்பு சகோதரர் திருமாவளவனுடன் இணைந்து இந்த படத்தை பார்த்தது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. நிர்வாகிகளுடனும் இந்த படத்தை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாகவே கருதுகிறேன். இதில் நடித்துள்ள கதாநாயகன் விக்ரம் உள்ளிட்ட அனைவரும் சிறப்பாக நடித்துள்ளார்கள். இதுபோன்ற படங்கள் தொடர்ந்து வெளிவர வேண்டும் என பாராட்டினார். முன்னதாக விசிகாவுடன் இயக்குனர் ரஞ்சித் மோதல் போக்கை கடைபிடித்து வருவதாக விசிகாவினரால் விமர்சிக்கப்பட்ட நிலையில் தற்போது திருமாவளவன் thangalaan படம் பார்த்து அவரை பாராட்டி இருப்பது பல சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளதாகவே பார்க்கப்படுகிறது.
எவ்வளவு கடுமையான உழைப்பை அவர்கள் இந்த காலத்தில் மேற்கொண்டார்கள் என்பதை நாம் இதிலிருந்து அறிய முடிகிறது. ஒருபுறம் நிலக்கிழார்கள் செய்கிற கொடுமை, இன்னொரு புறம் பிரிட்டிஷார் செய்கிற அடக்குமுறை, இவற்றையெல்லாம் தாண்டி உழைக்கிற சமூகம் பூர்வீக குடிகள், குறிப்பாக வேலூர் மாவட்டத்தை சார்ந்த மக்கள் கோலார் பகுதிக்கு வந்து மேற்கொண்ட இந்த கடுமையான பணியை, தங்கம் வெட்டி எடுக்கும் பணியை இந்த திரைப்படம் உணர்த்துகிறது. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் இதை படமாக்கியிருக்கிறார். புனைவுகளும் இதிலே கலந்திருப்பது கூடுதல் சிறப்பை தருகிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.